வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். பல்கலைக்கழக மாணவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் குறித்து பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய பல்கலைக்கழக அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழக மாணவர்களின் கல்வியை பாதிக்கும் அனைத்து பிரச்சினைகளையும் ஆராய்ந்து அவற்றை பூர்த்தி செய்ய வேண்டும். உயர் கல்விக்கென ஒதுக்கப்பட்ட நிதி உரிய முறையில் பயன்படுத்தல் வேண்டும் எனவும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். தற்போது வழங்கப்பட்டுள்ள அனுமதிக்கு அமைய எதிர்வரும் 10ஆம் திகதிக்கு பின்னர் வர்த்தகர்களால் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டால் அவை மீண்டும் திருப்பி அனுப்பப்படும் என வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அரிசி இறக்குமதிக்காக வழங்கப்பட்ட கால அவகாசம் எதிர்வரும் 10ஆம் திகதி நள்ளிரவு 12 மணியுடன் நிறைவடைவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். கடந்த 31ஆம் திகதி வரை 86,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். ஊவா மாகாணத்தில் ஓரளவு மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் 100 மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் மணத்தியாலத்திற்கு 30-40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். மத்திய சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களின் சில இடங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் பனிமூட்டம் காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் ஆபத்துக்களை தவிர்க்கும் வகையில் பொதுமக்கள் தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. நாட்டினதும் மக்களினதும் எதிர்காலத்தை அனுபவம் இல்லாத அணி ஒன்றிற்கு மக்கள் பொறுப்பு கொடுத்திருக்கிறார்கள். இதன் பெறுபேறு மிகவும் பயங்கரமானதாகும். இது பாரிய பாதிப்பை ஏற்படுத்தும் போது ஐக்கிய தேசிய கட்சி சவால்களை ஏற்றுக்கொண்டு நாட்டையும் மக்களையும் பாதுகாக்க தயாராக இருக்கின்றது என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபயவர்த்தன தெரிவித்தார். கொழும்பில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் உத்தியோகபூர்வ காரியாலயத்தில் இடம்பெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் அங்கு தொடர்ந்தும் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வங்குரோத்தடைந்த இந்த நாட்டை பொறுப்பேற்று குறுகிய காலத்துக்குள் ஸ்திர நிலைக்கு கொண்டு வந்தார். நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப அவர் சர்வதேச நாணய நிதியத்துடன் கலந்துரையாடுவதற்கு முன்னர் அதற்கு தேவையான சட்ட திட்டங்களை பாராளுமன்றத்தில் அனுமதித்துக் கொண்டார். அதன் பின்னரேயே நாணய நிதியத்துடன் கலந்துரையாடி அதன் உதவியை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதனால் தற்போதைய அரசாங்கம் நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் நடவடிக்கையை அவ்வாறே மேற்கொள்வதாக இருந்தால் ரணில் விக்ரமசிங்கா அனுமதித்துக் கொண்ட புதிய சட்டங்களை அவ்வாறு முன்னெடுக்க வேண்டும். குறிப்பாக பாராளுமன்ற வரவு செலவு திட்ட காரியாலயத்தை உயிர்ப்பிக்கும் பொறுப்பு அரசாங்கத்திற்கு இருக்கிறது. அதே போன்று ஊழல் மோசடி எதிர்ப்பு சட்டம் போன்றவற்றை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த சட்டங்களில் ஒன்றையேனும் அரசாங்கம் மீறினால் நாடு வீழ்ச்சியடைய ஆரம்பிக்கும். என்றாலும் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து 3 மாத காலத்தில் அதன் நடவடிக்கைகளை பார்க்கும்போது புதிய மாற்றம் எனும் எதனையுமே காணவில்லை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா முன்னெடுத்த வேலை திட்டத்தையே இதுவரை பின்பற்றி செல்கின்றது. இது தொடர்பில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா பதவியை கைவிட்டு செல்லும் போது அதிகாரம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நாடு நெருக்கடிக்குள்ளாகும் போது எந்த சந்தர்ப்பத்திலும் சவால்களை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருப்பதாக தெரிவித்திருந்தார். அரசியல் அனுபவம், ஆட்சி செய்த அனுபவம் மிகவும் முக்கியமாகும் என்பதனை மனதில் வைத்துக் கொண்டு அரசாங்கம் 2025 ஆண்டை ஆரம்பிக்க வேண்டும் என நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். நாட்டை நிர்வகிப்பதற்கு மாத்திரமல்ல, அனைத்து துறைகளுக்கும் அனுபவம் முக்கியமாகும். என்றாலும் 2025 ஆண்டு எங்களது பொறுப்பை எந்தவிதமான அனுபவம் இல்லாத அணியொன்று பொறுப்படுத்திக் கொண்டிருக்கிறது. இதன் பெறுபேறு மிகவும் மோசமானதாகும். அது தொடர்பில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அந்த பெறுபேறு மிக மோசமான நிலைக்கு வரும்போது ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் எம்மிடம் ஒன்றிணையும் அணிகளுடன் சவால்களை பொறுப்பேற்றுக் கொண்டு நாட்டையும் மக்களையும் பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். கிளிநொச்சி மாவட்டத்தின் A35 பிரதான வீதியின் புளியம்பொக்கணையில் அமைந்திருந்த பாலத்தின் பாதுகாப்பு சீர் செய்யப்பட்டுள்ளது. குறித்த பாலத்தின் புனரமைப்பு பணிகள் இடைநிறுத்தப்பட்டிருந்த நிலையில் பாதுகாப்பு குறியீடுகளோ மின் விளக்குகளோ பொருத்தப்படாமல் இருந்தது. இதன் காரணமாக கடந்த 31ஆம் தேதி இடம்பெற்ற வீதி விபத்தில் 2 இளைஞர்கள் உயிரிழந்தனர். அதனை அடுத்து அப்பகுதிக்கு விஜயம் செய்த வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் பார்வையிட்டார். அவரது பணிப்புரைக்கு அமைவாக பாலத்தின் இரு பகுதியிலும் மின் விளக்கு பொருத்தப்பட்டுள்ளதுடன் வீதி பாதுகாப்பு குறிகாட்டிகளும் பொருத்தப்பட்டுள்ளது. தற்பொழுது மக்கள் பாதுகாப்பாக பயணிக்கக்கூடிய வகையில் பாதுகாப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
எலிக்காய்ச்சல் காரணமாக யாழ் போதனா வைத்தியசாலையில் மேலும் 2 மரணங்கள் பதிவாகியுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகளின் பணிப்பாளர் வைத்தியர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். உயிரிழந்த இருவரில் ஒருவர் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் எனவும் மற்றவர் கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அதற்கமைய யாழ்ப்பாண மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் காரணமாக இதுவரையில் 8 மரணங்கள் பதிவாகியுள்ளன. அதே நேரம் தற்பொழுது வைத்தியசாலைகளில் எலிக்காய்ச்சலுக்காக 10 பேர் சிகிச்சை பெற்று வருவதாக யாழ்ப்பாண மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகளின் பணிப்பாளர் வைத்தியர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. 2024ஆம் ஆண்டுக்கான ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையின் விடைத்தாள் திருத்தும் பணிகள் எதிர்வரும் 8ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் குறித்த பணிகள் எதிர்வரும் 12ஆம் தேதி வரை முன்னெடுக்கப்படும் என பரீட்சைகளின் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். அதன்படி குறித்த விடைத்தாள் திருத்தும் பணிகள் விரைவாக முன்னெடுக்கப்பட்டு பெறுபேறுகள் வழங்கப்படும் என பரீட்சைகளின் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். கடந்த செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி 2849 பரீட்சை மத்திய நிலையங்களில் 2024ஆம் ஆண்டுக்கான ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை நடத்தப்பட்டதுடனும் அதில் 3,23,879 பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தன. குறித்த பரீட்சையின் முதல் பகுதி வினாத்தாளில் 3 வினாக்கள் பரீட்சைக்கு முன்னதாகவே கசிந்ததாக குற்றம் சுமத்தப்பட்டது. இது தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் தொடர்பான உத்தரவு கடந்த டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி உயர் நீதிமன்றம் அறிவித்தது. குறித்த பிரச்சினைக்கு தீர்வு காண நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு முன்வைத்த 3 பரிந்துரைகளில் மிகவும் பொருத்தமான ஒன்றை தெரிவு செய்து அதனை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு பரீட்சைகள் ஆணையாளர் நாயகத்திற்கு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு அமைய ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையின் முதலாம் பகுதி வினாத்தாளில் கசிந்த 3 வினாக்களுக்கும் முழுமையான புள்ளிகளை வழங்குவதற்கு பரீட்சைகள் திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்நிலையில் குறித்த பரீட்சையின் விடைத்தாள் திருத்தும் பணிகள் எதிர்வரும் 8ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கே. இளங்குமரனுக்கு எதிராக யாழ்ப்பாண காவல் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக சுண்ணக்கல் ஏற்றிச் சென்றதாக கூறப்படும் வர்த்தக நிலையம் ஒன்றின் வாகனம் ஒன்று நேற்று முன்தினம் இரவு நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனால் இடைமறிக்கப்பட்டு சாவகச்சேரி காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தமது வர்த்தக நிறுவனம் சட்ட ரீதியாகவே சுண்ணக்கல் வியாபாரத்தில் ஈடுபடுவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தமக்கும் தமது நிறுவனத்திற்கும் அபகீர்த்தியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் குறித்த வர்த்தக நிலையத்தின் உரிமையாளர் ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்து தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த சம்பவம் குறித்து யாழ்ப்பாண காவல் நிலையத்தில் தாம் முறைப்பாடு ஒன்றையும் பதிவு செய்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்நிலையில் குறித்த முறைப்பாடு தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பாடசாலை மாணவர்களிடையே புகையிலை சார்ந்த உற்பத்திகளின் பயன்பாடு அதிகரித்துள்ளதாக விசேட வைத்திய நிபுணர் தெரிவிக்கின்றார். உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் பல்வேறு வகையான சிகரெட்டுகளை மாணவர்கள் பாவிப்பது ஆபத்தானது என காலி தேசிய வைத்தியசாலையின் விசேட உளநல வைத்திய நிபுணர் ரூமி ரூபன் தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த மாணவர்களை பாதுகாக்க வேண்டிய பாரிய பொறுப்பு பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்கா வரலாற்றில் மிக மோசமான அதிபர் ஜோ பைடன் தான் என டொனால்ட் ட்ரம்ப் விமர்சித்துள்ளார். இது குறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்ட அவர், புத்தாண்டில் முதல் 2 நாட்களில் நடந்த அசம்பாவிதங்களுக்கு ஜனநாயக கட்சியின் திறந்த எல்லை கொள்கைதான் காரணம் என கூறினார். பயங்கரவாதம் மற்றும் பிற வன்முறை சம்பவங்களால் அமெரிக்காவில் மோசமான நிலை ஏற்பட வாய்ப்பு உள்ளதாக தமது பிரச்சாரத்தின் போது பலமுறை கூறியதாகவும், கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவு நிலைமை மோசமாகி விடும் என தாம் கூறிய நேரம் தற்பொழுது வந்துவிட்டதாகவும் டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டார். ஜோ பைடனும் அவரது கட்சியினரும் நாட்டிற்கு செய்ததை மறக்க முடியாது என்றும் ட்ரம்ப் சாடியுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே நடைபெற்று வரும் மோதலுக்கு மத்தியில் கட்டார் நாட்டில் போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய படைகள் முழுமையாக வெளியேறுவதும் பலஸ்தீனர்கள் தங்களது பழைய இருப்பிடங்களுக்கு திரும்பும் வகையில் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக கூறப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் கடந்த 24 மணி நேரத்தில் 77 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 145 பேர் காயமடைந்துள்ளதாகவும் ஹமாஸ் தெரிவித்துள்ளது. தற்போது குளிர் நிலவி வருவதனால் சுமார் 9.5 லட்சம் மக்களுக்கு கம்பளி, தார்பாலின் போன்றவை தேவைப்படுவதாக ஐநா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சீனாவில் தற்பொழுது பரவி வரும் virus தொற்று தொடர்பில் தேவையற்ற அச்சங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம் என அந்த நாட்டின் சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் தற்பொழுது அங்கு நிலவும் குளிர் காலநிலையுடன் இவ்வாறான virus தொற்று பரவுவது இயல்பானது எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் பல நாடுகள் சீனாவுக்கு பயணம் செய்வதை தவிர்க்குமாறு தங்கள் பிரஜைகளுக்கு அறிவுறுத்தியுள்ளன. சீன குடிமக்கள் மற்றும் சீனாவுக்கு வரும் வெளிநாட்டவர்களின் ஆரோக்கியத்தில் சீன அரசாங்கம் அக்கறை கொண்டுள்ளது என சீனாவின் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். சீனாவிற்கு பயணம் செய்வது பாதுகாப்பானது என்றும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.